ஹலோ வணக்கம். எங்கள் வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்துக்குது. அது என்ன பார்சல்னு பார்க்குறீங்களா? அது பார்சல் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பார்சல். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது என்னன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு நான் இதுக்காகவே சீக்கிரம் வந்தேன். நான் இந்த பார்சல் என்னான்னு பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு. அது நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். பலாப்பழம் இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு gift ஒன்று வந்திருக்கு. அது என்ன பார்சல் கிஃப்ட்டுன்னா, இங்கே பாருங்க, இதுதான் பார்சல். சீதாப்பழம் அண்டு சொரைக்காய். எவ்வளோ அழகாக பேக் பண்ணிக்கிறாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சொரக்காய். அப்புறம் இருங்க, இதுதான், இது வந்து பலாப்பழம். ஒன்று பழுத்துட்ருக்கு, ஒன்று வந்து கொஞ்சம் அந்த இதுவாயிட்டிருக்கு. இது வந்து காயாகவே இருக்குது பாருங்க. கத்தரிக்காய் எங்கள் வீட்டுக்கு பாருங்க, இவ்வளோ பெரிய நல்ல உள்ளங்கள்லாம் நம்மளுக்கு உருவா கிடைச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி, நன்றி சொல்கிறேன். இவ்வளோ கத்திரிக்காவா? சீத்தாப்பழமா? ராம் சீத்தாப்பழம் இதுதான். எனக்கு என்ன பேருன்னு தெரில, நான் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் அந்த சீத்தாப்பழத்தெல்லாம் இந்த எடுப்பா. வா வா வா. முதன் முறையாக எங்கள் வீட்டுக்கு நான் யூடியூபுக்கு வந்து என்ன சாதனை பண்ணி கீச்சேன்னா, இதா பாருங்க, இதுதான் இம்பிட்டு வந்திருக்கு. யாருக்குமே இந்த மாதிரி யூடியூப்பில் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, நீங்கள்லாம் வந்து யூடியூப் ரன் பண்ணி உங்களுக்கு யாருக்குமே இவ்வளோ பெரிய கிஃப்ட்லாம் வந்திருக்காது. எனக்கு பாருங்கள், மொத முறையாக இங்கே பார்த்தீங்களா, இது பேர் சுரைக்காய், அது பேர் பலாப்பழம், அது பேர் சீத்தாப்பழம், இது வந்து கத்திரிக்காய். இது யார் அனுப்புனாங்கன்னா, என்னுடைய யாரோ என்ன யார் என்னானே தெரியாத ஒரு உறவு, அப்படி இருந்து வந்து எனக்கு கிடைச்ச ஒரு நம்ம சொந்தக்காரர் தான், நம்ம அண்ணா, ஒரு எனக்கு நெருங்கிய உறவு அண்ணா, அவர் தான் அனுப்புனார். அண்ணா ரொம்ப நன்றி, சந்தோஷம், நீங்கள் அனுப்புறதுக்கு ரொம்ப thank you. என்ன பேசுறதுன்னு சத்தியமாக தெரில, லூஸ் மாதிரி பேசியிருப்பேன். பட் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் அனுப்புனதுக்கு ரொம்ப நன்றி.
இது
ம் ம்
இங்கே புடி, இங்கே புடி.
ம்.
பலாப்பழம் செம்ம டேஸ்ட்டு, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பலாப்பழம் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேணுமா சொல்லுங்கள், உங்களுக்கும் கொஞ்சம் பார்சல் அனுப்பி வைக்கிறேன். எனக்கே இங்கே ஒருத்தவங்க பார்சல் பண்ணி தான் வந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. ஆனால் இந்த பிசு பிசுப்பு தன்மை, இந்த பால்லாம் இதுவாகும்ல, அதெல்லாம் அந்த மாதிரி தெரியல. இதில் நல்லா இருக்குது.